உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக முப்பது ஆண்டுகள் பணியாற்றி அதில் உள்ள அனுபவத்தை கொண்டு மிகச்சிறந்த மத்திய அமைச்சராக திகழ்ந்தவர்கள் மருத்துவர் சின்னையா அவர்களுடைய ஆலோசனையின்படி இந்த அரக்கோணம் தொகுதியே தமிழ்நாட்டில் தலை சிறந்த மிக சிறந்த தொகுதியாக மாற்றி காட்டுவேன். என்னால் மாற்றி காட்ட முடியும். என்னுடைய முழு சக்தியையும் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு நான் பாடுபடுவேன், உழைப்பேன் இந்த தொகுதிக்காக. இந்த தருணத்தில் இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், நீங்கள் களத்திலே நிற்கக்கூடிய வேட்பாளர்களை நீங்கள் தயவு செய்து ஆய்வு செய்து யார் சிறந்த வேட்பாளர் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். மத்திய அமைச்சர்கள் மூன்று பேர் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். முன்னாள் மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐ சின்னையா, அதே அரங்க வேலு அவர்கள், என் டி எஸ் அவர்கள் இருக்கிறார்கள். இதில் மத்திய அமைச்சராக இருந்து இந்தியாவிற்கே மிகச்சிறந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் பாராட்டக்கூடிய தலைவராக மரியாதைக்குரிய சின்னையா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். அவரும் ஒரு முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். வாய்ப்பு கிடைத்த போது அரங்க வேலு அவர்கள் ரயில்வே துறை அமைச்சராக இருந்து இன்றைக்கும் மிகச்சிறந்த ரயில்வே துறை அமைச்சர் தமிழகத்தில் அரங்க வேலு என்ற பெயரை வாங்கியிருக்கிறார். அதே போல்தான் அண்ணன் என் டி எஸ் அவர்களும் சிறப்பான ஒரு மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். இந்த தருணத்தில் அருமை தாய்மார்களை, பெரியோர்களை, வாக்காளர் பெருங்குடி மக்களை நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், ஒரு பாட்டாளி, ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். மருத்துவர் ஐயாவினுடைய ஆலோசனையின்படி உங்களுடைய பணிகளை நாடாளுமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றுவேன் என்று உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். அதே தருணத்தில் என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார். மூன்று முறை இந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஒரு முறை தொழில்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் இருந்து இந்த தொகுதிக்கு அவர் செய்த திட்டங்கள் என்ன, அவர் நாடாளுமன்றத்தில் பேசியதால் இந்த தொகுதிக்கு கொண்டு வரப்பட்ட எந்த திட்டத்தை இந்த தொகுதியில் அவர் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். திமுகவினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சகன் என்பவர் பணம் வைத்திருக்கிறார், சாராய தொழிலை நடத்திக் கொண்டிருக்கிறார், சாராய ஆலை அதிபராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஜெகத்ரட்சகன் மூன்று முறை இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றாத, சிறப்பாக செயல்படாத அவர் நான்காவது முறையாக எப்படி அவர் செயல்பட்டு விடுவார் என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்திக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை அழைத்து அரக்கோணம் தொகுதியினுடைய வேட்பாளராக நீ நீ செல்கிறாய், நீ அரக்கோணத்திற்கு சென்று வெற்றி பெற்று வா என்று மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் சொன்னார்கள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்து கொண்டிருக்கிறேன், என்னை எதற்கையா திடீரென்று அரக்கோணம் செல்கிறேன் என்று கேட்டதற்கு மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் சொன்னார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி மதுவிற்கு எதிரான இயக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி. அரக்கோணம் தொகுதியில் மது ஆலை அதிபராக இருக்கக்கூடிய ஒருவரை மதுவுக்கு எதிராக போராடி நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி தேசிய நெடுஞ்சாலையில் இருந்த மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு மதுபான கடைகளை ஒரே வழக்கில் வெற்றி பெற்றவன் நீ. இந்தியா முழுவதும் தொண்ணூறாயிரம் கடைகளை மதுபான கடைகளை மூடியவன் நீ. உன்னை நான் அனுப்புகிறேன், இங்கே சென்று அந்த மது ஆலை அதிபரை தோற்கடித்து பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றது என்ற சரித்திரத்தை நீ உருவாக்கிவிட்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த தருணத்தில் தான் இந்த அரக்கோணம் தொகுதியினுடைய மக்களை பார்த்து நான் கேட்கிறேன் என்னவென்றால், மா மது ஆலை முதலாளிக்கு வாக்களிக்க போகிறீர்களா, அல்லது மது ஒழிப்புக்காக சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்ட போராளிக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா என்ற கேள்வியை மக்கள் முன்னால் வைக்கிறேன். மீண்டும் சின்னையா அவர்கள் இங்கே உரையாற்ற வேண்டும். அதற்கு முன்பாக உங்களிடம் ஒரே ஒரு வாக்குறுதியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு முறை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற இந்த வாய்ப்பை இந்த அரக்கோணம் தொகுதி மக்கள் எனக்கு வழங்கினால் இந்தியாவிலேயே இப்படி ஒரு தொகுதி இருந்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்னால் மாற்ற முடியும். அரக்கோணம் தொகுதி முழுவதுமே மதுக்கடைகள் இல்லாத ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக மாற்ற முடியும் என்ற அந்த நம்பிக்கையோடு தேசிய அளவில் மது கொள்கை, நேஷனல் லிக்கர் பாலிசி என்ற ஒரு புது திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய வகையில் அதற்கான நடவடிக்கைகளை நான் எடுப்பேன். இந்த மக்களுக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் உண்மையான தொண்டனாக பணியாற்றுவேன். இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் அரக்கோணத்தில் தான் நான் தங்கியிருப்பேன், குடும்பத்தோடு தான் இங்கே இருப்பேன், உங்களோடு தான் வாழ்வேன். உங்களோடு இருந்து சுக துக்கங்களில் கலந்து கொண்டு உங்களில் ஒருவராக, உங்கள் குரலாக நான் இதுவரையில் நீதிமன்றத்தில் மக்களின் குரலாக ஒலித்த என்னுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க ஒரு அரிய வாய்ப்பை இந்த எளியவனுக்கு, இந்த சாதாரணவனுக்கு, ஒரு பாட்டாளிக்கு கொடுங்கள், கொடுங்கள். ஜனநாயகம் வென்றது, பணநாயகம் தோற்றது அரக்கோணத்தில் என்ற சரித்திரத்தை நீங்கள் படைத்து தாருங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.